ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மளிகை பொருட்களை வந்து எந்த நாளில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். சில வீடுகளில் வந்து சுபகாரியம் நடப்பதில் வந்து பெரிய தடை இருக்கும். பத்து வருடமாகியும் இருபது வருடமாகியும் வீட்டில் எந்த ஒரு சுப காரியங்களும் நடக்காமல் தள்ளி போய்கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லாமல் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்லது கூட நடக்காது. வருமானத்தில் பிரச்சனை வரும், வருமானத்தில் தடை வரும். மூன்று வேளை சாப்பிடுவதற்கே வந்து கஷ்டம் என்ற சூழ்நிலைக்கு கூட வந்து சில நேரங்கள் வந்து உண்டாகிவிடும். இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இன்றைக்கு நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சமையலறையில் நாம் சமையலுக்கு வந்து பயன்படுத்த மளிகை பொருட்களை வந்து இந்த நாட்களில் வாங்கி சமையலறையில் இந்த திசையில் நீங்கள் பத்திரப்படுத்தி வைத்தாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைச்சிரும். சமையல் பொருட்களை எந்த நட்சத்திரத்தில் வாங்கினால் குடும்பத்திற்கு நல்லது, சமையல் பொருட்களை சமையல் அறையில் வந்து எந்த மூலையில் அடுக்கி வைப்பது வந்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து பார்க்கலாம் வாங்க. பூசம், அனுசம், உத்திராட்டாதி வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த ஆறு நட்சத்திரமும் வரக்கூடிய நாட்களில் வந்து வீட்டிற்கு தேவையான வந்து மளிகை பொருட்களை வாங்கினால் வந்து வீட்டில் வந்து விருந்தாளிகளின் வருகை வந்து அதிகரிக்குமாம். வீட்டிற்கு வந்து விருந்தாளிகள் அதிகமாக வர நம்மளுடைய வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும். விருந்தாளிகளை உபசரித்து வருபவர்களுக்கு சாப்பாடு போடும்போது நம்மளுடைய வீட்டில் கடன் சுமை என்பதே இருக்காது. ஒரு வீட்டில் விருந்தாளிகளின் வருகை இல்லை, விருந்தினர் உபச்சாரம் வந்து இல்லைன்னு சொன்னால் நிச்சயம் அந்த வீட்டில் வந்து தரித்திரம் பிடிப்பதற்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது போல பிரச்சனை உங்கள் வீட்டில் இருந்தால், வீட்டுக்கு வந்து விருந்தினர்களின் வருகை இல்லை என்று சொன்னால் அந்த வீட்டில் வந்து வாழ்க்கை துணை இல்லாமல் ஒரு பெண் இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. சரி, வாங்கி வந்த மளிகை பொருட்களை வந்து சமையலறையில் எந்த மூலையில் வைப்பது? மேற்கு மற்றது வந்து தென்மேற்கு மூலையில் வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். சமையல் அறையில் இந்த இரண்டு திசைகள்லையும் வந்து நீங்கள் வாங்கி வந்த அந்த தானியங்களை எல்லாம் மளிகை பொருட்களை எல்லாம் பத்திரப்படுத்தி வைப்பது வந்து வீட்டிற்கு வந்து ஒரு சுபீட்சத்தை வந்து கொடுக்கும் என்பது வந்து சொல்லலாம். அதே மாதிரி மேலே சொன்ன இந்த விஷயங்களை பின்பற்றும் போது உங்களுடைய வீட்டில் விருந்தாளிகளின் வருகை வந்து அதிகரிக்கும், உபசாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும், வீட்டில் வந்து நல்லதும் நடக்கும். அதே போல் கூடுமானவரை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல் அறையையும் பூஜை அறையை போல வந்து பராமரிக்கணும். என்னதான் நேரம் இல்லைன்னு சொன்னாலும் வந்து தூக்கத்தையாவது கொஞ்சம் வந்து தியாகம் செய்து காலையில் எழுந்து குளித்துட்டு முடித்துட்டு நீங்கள் வந்து சமையல் அறைக்கு சென்று சமைப்பது வந்து வீட்டிற்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து கொடுக்கும். வேலையெல்லாம் வந்து செய்துவிட்டு உடம்பு வியர்க்கிறது, வேலையெல்லாம் வந்து முடித்து விட்டு ஒரேடியாக குளித்து கொள்ளலாம் என்று நினைக்காதீங்க.
தூங்கி எழுவது என்பது வந்து சவநிலைக்கு வந்து சென்று மீண்டும் திரும்புவதற்கு வந்து சமம். குளித்துவிட்டு சமையல் அறைக்கு வந்து செல்லுங்கள். வீட்டு வேலையெல்லாம் வந்து முடித்து விட்டு மீண்டும் ஒரு முறை வந்து குளிப்பதன் மூலம் எந்த தவறுமே கிடையாது. மேலே சொன்ன இந்த சின்ன சின்ன ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கூட உங்களுடைய வீட்டில் பெரிய அளவில் வந்து மாறுதல்களை வந்து ஏற்படுத்தும். முக்கியமாக வீட்டில் வந்து சுபகாரிய தடை, வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறையணும்னா மேலே சொன்ன விஷயங்களை எல்லாம் வந்து நீங்கள் பின்பற்றி வந்து பயன்பெறுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.